ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ப்ரெட்டு முட்டையை வச்சு இந்த மாதிரி மொறுமொறுன்னு டேஸ்டியாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான சுவையில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். 4 ப்ரெட்டு வந்துட்டு நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்துட்டு 3ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீள வாக்கில் 3ஆக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா ப்ரெட்டையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து ஒரு பவுலில் நான் வந்துட்டு 4 ப்ரெட் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்துட்டு 2 முட்டை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம உடச்சி எடுத்து வச்சுருக்கிற முட்டையோட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 2 கொத்து கருவேப்பிலையை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா உப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா கரைஞ்சி ஒன்று போல் வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டை வந்துட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. ப்ரெட்டு வந்துட்டு கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அதோட கொஞ்சம் ப்ரெட் கிராம்ஸும் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை கலந்து வச்சுருக்கிற முட்டையில் நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட் கிராம்ஸில் நல்லா வந்துட்டு ப்ரெட்டை நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த முட்டையோட ஈரப்பதம் தெரியவே கூடாது. அந்தளவுக்கு நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிரட்டி எடுத்துருக்கிற ப்ரெட்டை வந்துட்டு எண்ணெய்க்குள்ளே சேர்த்து நல்லா வந்து செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையுமே நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வெறும் 5 நிமிஷம்தான் ஆகும், அதிகமாக ஆகாது. வீட்டில் ப்ரெட்டும் முட்டையும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரெட்டோட மேல் பகுதி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்துட்டு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி வந்து 2 பக்கமும் நல்லா பெரட்டி போட்டு செவக்க பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வந்துட்டு செவக்க பொரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மொத்த ப்ரெட்டையும் சுட்டுட்டு வந்துடலாம். பாருங்கள், 5 நிமிஷத்துலேயே முட்டையும் ப்ரெட்டையும் வச்சு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து நீங்களும் அசத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.